இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய சமுதாயத்தில் பலவிதமான அக்கிரமங்களும் அட்டூழியங்களும் நடந்தேறி கொண்டிருக்கிறது. அவற்றை அழித்து ஒழிக்க வேண்டுமென்று கடவுள் இன்றும் தொடர்ந்து நம்மை அழைத்து கொண்டு இருக்கிறார். கடவுளது குரலுக்கு செவி மடுக்க வேண்டும். கடவுளின் வார்த்தையை எடுத்து இயம்ப வேண்டும். அது நமது கடமையாக இருக்கிறது. அப்படி கடவுளது வார்த்தையை எடுத்துரைக்க நாம் தவறுகின்ற பொழுது, இணக்கமாக செயல்பட நாம் தவறுகின்ற பொழுது கடவுளது கோபத்தை கிளறிவிடுகிறோம் என்று புனித அருளானந்தர் அவர்கள் சொல்லுகிறார்கள். கோவிலுக்கு வந்தால் பற்றாது, கடவுளின் வார்த்தைக்கு செவிமடுத்தால் பற்றாது, மாறாக அவற்றை எடுத்து இயம்ப வேண்டியது ஒவ்வொரு ஞானஸ்நானம் பெற்ற கிறிஸ்தவருடைய கடமை என்பதை உணர வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், ஆமோஸ் இறைவாக்கினரை இறைவன் அழைக்கிறார். தான் அழைக்கப்பட்டதை அமாசியாவிடம், அமாசியா குருவிடம் அவற்றை சொல்லுகிறார். ஏன்னா இவர் சாதாரணமாக ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன், ஒரு இறைவாக்கினன் கிடையாது, இறைவாக்கினுடைய உறுப்பினன் கிடையாது. மாறாக சாதாரணமாக ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஆமாசை அழைத்து, நீ போய் இந்த பெத்தலில் இருக்கின்ற மக்களுக்கு இறைவார்த்தை எடுத்துரை என்று சொல்லுகின்ற பொழுது அவர் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறார். அந்த அழைத்தலில் மேன்மையை உணர்ந்து அவற்றை எடுத்துச் சொல்லுகிறார். அமாசியாவை அந்த குருவானவர் இருந்த பொழுதிலும் ஆமோஸை ஆண்டவன் தேர்ந்தெடுத்து அனுப்பினார் என்றால் கடவுள் யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் அழைக்கலாம். அவரது அழைப்பை எல்லோருமே கடைபிடித்து வாழ அழைக்கப்படுகிறோம். படித்தவங்க படிக்காதவங்களாம் கிடையாது. யார் வேணாலும் கடவுள் எந்த நேரத்தில் வேணாலும் கூப்பிடலாம். அதே போலத்தான் எரேமியா தீர்க்கதரிசியும் ஆண்டவன் அழைத்தார், அவரும் அவற்றை கடைபிடித்தார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அழைத்தலின் மேன்மையை உணர்ந்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதனுடைய நோக்கத்தை இன்றைய வாசகங்கள் 3 நோக்கங்களை நமக்கு சுட்டி காட்டுகிறது. முதலாவது, தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்கான அழைப்பு.
இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், நம்ம தூயவர்களையும் நேர்மையோடு வாழ்கின்றவர்களையும் நான் எனது முன்னிலையிலே கிறிஸ்துவின் வழியாக அழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி புற இனத்து மக்களுக்கு பிறருக்கு நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்றால் முதலிலே நமக்கு நாமே நற்செய்தி அறிவிக்க வேண்டும். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது கடவுள் ஆமோஸை நெருப்பின் வழியாக தூய்மைப்படுத்துகிறார். நெருப்பு எதன் அடையாளமாக இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ஆவியின் அடையாளம், தூய ஆவியின் அடையாளம். ஆமோஸை இறைவன் ஆவியானவர், தூய ஆவியானவரால் நிரப்புகிறார். அந்த நெருப்பினால் அவரை தூய்மைப்படுத்துகிறார். அதன் பிறகுதான் அவர் நற்செய்தியை புற மக்களுக்கு பிறருக்கு எடுத்துரைக்க அவர் செல்லுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே தான் தூய மனிதன் கடவுளின் கரங்களிலே ஒரு உன்னதமான சிறந்த ஒரு கருவியாக இருக்கிறான் என்று ராபர்ட் முர்ரே என்பவர் சொல்லுகிறார். அன்னை தெரசாலை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அன்னை தெரசா மரணப்படுக்கையில் இருக்கின்ற பொழுது ஒரு பத்திரிகையாளன் சென்று, அம்மா, உங்களை வாழும் புனிதர் என்று சொல்லுகிறார்களே, நீங்கள் இவற்றை கேள்விப்படுகின்ற பொழுது உங்களுக்கு எத்தகைய உணர்வு இருக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது அன்னை தெரசா அவர்கள் சொல்லுகிறார்கள், தூய வாழ்க்கை வாழ்வது ஒரு சிலருடைய ஆடம்பரம் அல்ல, மாறாக ஒவ்வொருவரும் தூய வாழ்க்கை வாழ கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். தூய வாழ்க்கை ஒரு சிலருக்கு உரியது அல்ல, இறைவனின் சாயலாக படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவருக்கும் உரியது அன்புக்குரியவர்களே. அப்பொழுது அந்த பத்திரிகையாளனை உற்று பார்த்து, நீ ஒரு பத்திரிகையாளன், பத்திரிகை பணியை நீ செய்கின்ற பொழுது தூய மனதோடு உனது பணியினை, இந்த பத்திரிகை பணியினை செய்வதற்காக ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, குடும்பத்திலே குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது அழைத்தலின் மேன்மையை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல தூய வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். குடும்ப தலைவன் தனது தலைமைக்குரிய தலைவருக்குரிய கடமையை செவ்வனே செய்கின்ற பொழுது அவன் தூய வாழ்க்கை வாழுகிறான். குடும்ப தலைவி தனது கடமையை உணர்ந்து குடும்ப தலைவி என்ற நிலையிலே பிறழாமல் அந்த பணியினை செய்கின்ற பொழுது குடும்ப தலைவி ஒரு தூய கடவுளின் அழைத்தலின் தூய்மையை உணர்ந்து அழைத்திற்கு ஏற்ற போல வாழுகிறார்கள் என்று அர்த்தம். அதே போல பிள்ளைகளாகிய நீங்களும் குடும்பத்திலே ஒரு அங்கத்தினர், பெற்றோர் சொல்லுவதை கேட்டு நடக்க வேண்டும். குடும்பத்தினுடைய சமாதானம் என்னால் சீர்குலைந்து போய்விடக்கூடாது என்று பிள்ளைகளும் தங்களது கடமையை, படிக்கின்ற கடமையை நீங்கள் செய்கின்ற பொழுது நீங்களும் கடவுளின் அழைத்தலின் மேன்மையை உணர்ந்து அதற்கு ஏற்றாற் போல நடக்கிறீர்கள், தூய வாழ்க்கை நடக்கிறீர்கள் என்று அர்த்தம் அன்புக்குரியவர்களே. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது நேர்மையை நிலைநாட்ட நாம் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமோஸை நாம் நீதியின் இறைவாக்கினர் என்று சொல்லுகிறோம். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது அவர் நீதியை நிலைநாட்டுவதில் எந்த ஒரு சமரசமும் மேற்கொள்ளவில்லை. அது அரசனாக இருந்தாலும் சரி, தலைமை குருவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீதியை ஆண்டவனது நீதியின்படி வாழ்வதற்கு, அவற்றை எடுத்துச் சொல்லுவதற்கு எந்த சமரசமும் செய்யாத ஒரு இறைவாக்கினராக அவர் இருந்திருக்கிறார். எனவே தான் அவர் சொல்லுகிறார், ஏசாயா நூலிலே, நீதி பொங்கி வரட்டும், நேர்மை வற்றாத நதி போல பாய்ந்தோடட்டும் என்ற இறைவனின் வார்த்தையை திறம்பட வீரியத்தோடு எடுத்துச் சொல்லுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனெனில் எருசலேமிலே இஸ்ராயேல் மக்கள் வாழ்ந்த அந்த நாட்டிலே அநீதி தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தது ஆமோஸின் காலத்தில். எனவே அரசராக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, அனைவரும் சுகபோக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்களே ஒழிய சமநீதி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அந்த உன்னதமான நிலைப்பாட்டிலிருந்து தவறியவர்களாக இருந்தார்கள். எனவே தான் ஆமோஸ் அந்த அரசனையும் அமாசியா குருவையும் நீங்கள் செய்வது தவறு என்று சுட்டிக்காட்ட அவர் தவறியதே இல்லை. அன்புக்குரியவர்களே, இன்றைய நிலைப்பாட்டை பார்க்கின்ற பொழுது நீதி வழங்க வேண்டியவர்களே நீதிக்கு அநீதத்திற்கு போவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு நாள் சாத்தானுக்கும் பேதுருவுக்கும் சதுரங்க போட்டி நடைபெற்றது. பேதுரு சொன்னார், சதுரங்க போட்டியில் நான் தான் ஜெயிப்பேன். ஏன்னா சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்ற மாபெரும் வீரர்கள் மோட்சத்தில் இருக்கிறாங்க, அவர்களை வச்சு நான் வெற்றி பெற்றுருவேன் அப்படின்றாரு பேதுரு. அப்போது சாத்தான் சொல்லுது, சிறப்பான வீரர்கள் ஒன்றை வேணால் மோட்சத்தில் இருக்கலாம், ஆனால் வெற்றி தோல்வியை சொல்லுகின்ற நீதிபதிகள் நரகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால் நான் தான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்னாராம். இன்றைய நமது சூழ்நிலை அப்படித்தான் இருக்கிறது. நீதியையே நிலைநாட்ட வேண்டியவர்கள் அநீதத்திற்கு துணை போகின்ற நிலைப்பாடு இன்று நம்மிலே காணப்படுகிறது. எனவே நாம் நம்பிக்கையின் தூதுவர்களாக வாழ இறைவன் இன்று நம்மை அழைக்கிறார். அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது மூணாவதாக இன்றைய வாசகங்கள் நம்மை நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்பட இறைவன் நம்மை அழைக்கிறார். ஞானஸ்நானம் பெற்ற நாம் ஒவ்வொருவரும் நற்செய்தியை எடுத்துரைக்க கடவுள் நம்மை அழைக்கிறார். அன்புக்குரியவர்களை, நாம் இருக்கின்ற இடங்களில் அல்ல, இறைமகன் இயேசு இன்றைய நற்செய்தியை இருவர் இருவராக அனுப்புகிறார். எதையும் எடுத்து செல்ல வேண்டாம், கைத்தடி எடுத்துங்க, செருப்பு போட்டுங்க, அது போதும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இன்று நாம் என்ன நினைக்கிறோம்? நற்செய்தி அறிவிக்கின்ற பணி குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் உரியது, துறவியர்களுக்கும் உரியது. நமக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வருவோமா, கடன் திருநாளை முடிக்கிறோமா, அதோடு நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, ஞானஸ்நானம் பெற்ற நாம் ஒவ்வொருடைய கடமை கடவுளது அந்த வார்த்தையை படிப்பது மட்டுமல்ல, சிந்திப்பது மட்டுமல்ல, வாழ்வாக்குவது மட்டுமல்ல, அவற்றை நாம் நாம் வாழுகின்ற தெருக்களிலே, நாம் பணிபுரிகின்ற இடங்களிலே அந்த அன்பின் வார்த்தையை எடுத்துரைக்க வேண்டிய கடமையானது நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது அன்புக்குரியவர்களே. எனவே இன்றைய திருப்பலியிலே சிறப்பான விதத்திலே நற்செய்தியை எடுத்துரைத்து அதனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை விட தூய வாழ்க்கை, புனித வாழ்க்கை, புண்ணிய வாழ்க்கை வாழ்வதனால் அதனால் பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை இன்று அதிகமாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையானது, உலக வாழ்க்கையானது ஆண்டவனின் அழைத்தலுக்கு ஏற்றாற்போல இருக்கிறதா என்ற சிந்தனையோடு தொடர்ந்து இன்றைய திருப்பலியிலே பங்கெடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் பெரியநாயகி அன்னையின் வழியாக நாம் ஒவ்வொருவரையும், நம் ஒவ்வொருடைய குடும்பத்தாரையும் உண்மையான சமாதான மகிழ்ச்சி நமது குடும்பங்களிலே என்றுமே நிலவ வேண்டும் என்று இன்றைய திருப்பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.